விராட் கோலி வாழ்க்கை வரலாறு பற்றி அறிந்து கொள்வோம். விராட் கோலி 5 நவம்பர் 1988 அன்று டெல்லியில் பிறந்தார். இந்திய cricket அணியின் முன்னாள் கேப்டனாக விளங்கிய இவர் cricket உலகில் மிகச் சிறந்த பேட்டர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அவரது தந்தை பிரேம் கோலி ஒரு தத்துவாசிரியராகவும் அவரது தாய் சரோஜ் கோலி ஒரு இல்லத்தரசியாகவும் இருந்தனர். கோலி தனது பள்ளி படிப்பை டெல்லியில் உள்ள விஷால் பாரதி பப்ளிக் ஸ்கூலில் நிறைவு செய்தார். 2006இல் அவரது தந்தை மறைந்த பிறகு குடும்பத்தின் பொருளாதார நிலைமை கவலைக்குரியதாக மாறியது. இருப்பினும் அவரது தாய் அவருக்கு முழுமையான ஆதரவு அளித்தார். கோலியின் cricket கனவை நனவாக்கினார். விராட் கோலி தனது cricket பயணத்தை டெல்லி அணியில் ஆரம்பித்தார். 2008இல் இவர் 19 வயதுக்குட்பட்ட உலகக் கோப்பை அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டு இந்தியாவை வெற்றிக்கு அழைத்தார். இதன் மூலம் அவர் தேசிய அளவில் பரவலாக அறியப்பட்டார். 2008இல் இவர் இந்திய cricket அணிக்காக முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டியில் விளையாடினார். அதன் பிறகு கோலியின் cricket பயணம் வளர்ச்சியடைந்தது. அவரது சிறந்த பேட்டிங் திறமை மற்றும் தட்பவாதத்திற்கு எதிரான சிரமங்களை சமாளிக்கும் திறனின் மூலம் அவர் மிகவும் முக்கியமான பேட்டராக உயர்ந்தார். 2001 ஆண்டில் கோலி உலகக் கோப்பையை வென்ற இந்திய அணியில் ஒரு முக்கிய உறுப்பினராக விளங்கினார். கோலியின் திறமை மட்டும் இல்லாமல் அவரது உரத்த மனம், கடின உழைப்பு மற்றும் சீராக உயர்ந்து வரும் சாதனைகள் அவரை cricket உலகில் முன்னணி வீரராக உருவாக்கின. நம்முந்தண்டியில் அவர் இந்திய டெஸ்ட் அணியின் துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டார் மற்றும் 2016இல் டெஸ்ட் அணியின் முழுநேர கேப்டனாக ஆனார். கோலி தனது கேப்டன் பதவிக் காலத்தில் இந்திய cricket அணியை பல சர்வதேச வெற்றிகளுக்கு வழிவகுத்தார். அவரின் பேட்டிங் சாதனைகள் பல சாதனைகளை முறியடித்தன. 2021இல் அவர் ஒரு நாள் சர்வதேச மற்றும் டெஸ்ட் அணியின் கேப்டன் பொறுப்பை விலக்கினார். இருப்பினும் அவரது பேட்டிங் திறமையால் அவர் cricket ரசிகர்களின் மனதில் என்றும் நிலைத்திருக்கிறார். கோலி தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் 2017இல் பாலிவுட் நடிகை அனுஷ்கா சர்மாவை மணந்தார். அவர்கள் 2021இல் ஒரு பெண் குழந்தைக்கு பெற்றோர்களானார்கள். இப்போதும் விராட் கோலி அவரது cricket பயணத்தை தொடர்கிறார் மற்றும்.